Hi, hello, வணக்கம் and welcome to double tick.
Triple tick நினைச்சாங்க, இன்னொருத்தர் ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காரு.
அது சும்மா வந்திருப்பாரு, டபுள் தான்.
டபுள் டிக்.
டபுள் டேக் தான்.
அந்த பேரை மட்டும் யாரும் எடுக்கவே முடியாது, எந்த ஒரு தீய சக்தியாலும் எடுக்க முடியாது.
உடுங்கடா, நான் என்ன மாத்தவா சொல்லிட்டு இருக்கேன் அப்பையிலேருந்து.
ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு
ஓகே, இன்னைக்கு வந்து
ம்.
ஒரு லெஜெண்ட் தான். எப்பவுமே நம்ம லெஜெண்ட்ஸை பற்றி தான் பேசுவோம்.
நம்ம லெஜெண்ட்ஸ் தானே போயிட்டு இருக்கோம். ஆமா, ஆமா.
ஆனா இன்னைக்கு யாரை பத்தி பேச போறோம்னா,
ம் பேச போறேன்னா இப்போ நான் சொல்லணுமா?
அது
தேனி
Thenisai thendral தேவா.
கண்டினியூட்டில எடுத்துருக்கணுமே.
தேவா கேசட்லாம் அப்படி எழுதிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? டேப்பாக இருக்கட்டும், அந்த சீடியாக இருக்கட்டும், Thenisai thendral தேவா அப்படின்னு தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க வாங்க போகிறப்போ.
உண்மையிலே ஆமா, ஆமா. அந்த அடமொழி வந்து நம்ம எம்.எஸ்.
எனக்கு இப்போ தான் ஞாபகம் இருக்குது. ம்.
விஸ்வநாதன் குடுத்திருக்காரு.
ஓ, ஓகே, இது புதுசாக இருக்கு எனக்கு தெரியல.
செல்ல பெயராக கொடுத்திருக்கிறார்.
உண்மையிலேயே ரொம்ப பொருத்தமான நேமா பார்த்து குடுத்துருக்காங்க.
எனக்கு இந்த பேர், எனக்கு வந்து ஒரு கானா பாட்டு தானே செம்மையா பாடுவார். இவருக்கு ஏன் Thenisai thendral தேவான்னு பேர் வச்சாங்கன்ட்டு ஒரு இல்லை அப்போ தோணுச்சுங்க.
அது அப்போ Right, right, right.
அதுக்கப்புறம் எல்லா பாட்டையும் கேட்குறப்ப நமக்கு தெரியும்.
ஆனா உண்மையிலேயே கானா பாடலுக்கு அவர் தந்தைன்னுன்னா அவர தான் சொல்லி ஆகணும்.
ம்.
அதனால Thenisai thendral குடுத்துட்டாங்க.
ஆனா ஃபவுண்டர்னு சொல்லணும்.
Thenisai thendral.
அதான்டா தந்தை. ம்.
அதாவது அதுக்கு ஒரு இப்போ சில மரியாதை கொடுத்து இந்த இந்த கலையோட பேர் இதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்
இப்போ அதுக்கு முன்னாடி கானா பாட்டுங்கிறது அதுக்கு முன்னாடி வந்து பிளாட்ஃபார்ம் சாங்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்
ம்.
அந்த மாதிரியான ஒரு விஷயத்துலதான் இருந்துச்சு. அங்கிருந்து அந்த கலையை எடுத்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு பேரை சூட்டி அதை வந்து ஒரு என்ன சொல்ற, எல்லாரும் ரசிக்கும்படியான ஒரு கலையா கொடுத்தது வந்து Deva சார்.
ம். எனக்கு வந்து ஒரு ஒரு இந்த அட்மாஸ்பியர் மட்டும் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க.
ஆ.
என்னன்னா, நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்போ ஹாஸ்டலில் இருந்தேன் ஃபஸ்ட் இயர் மட்டும்.
ம் ம்
அப்போ மெக்கானிக்கல் வேறு, அங்கே தேர்ட் இயர்ஸ் மெக்கானிக்கல் இருப்பாங்க. அவங்களாம் ஸ்பீக்கர் பெரிய பெரிய ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க.
ம்.
யாருமே கேட்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஓட்டுநர்லாம் கேட்க மாட்டாங்க, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் வேறு அவனுங்கன்ட்டு.
உண்மதான். ம்.
ம்
காலையில் ஒரு 9 மணிக்கு காலேஜ் இருக்கும். நீங்கள் காலைல ஒரு 6, 6:30க்கெல்லாம் வந்து எந்திரிச்சோன்னே என்ன பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா,
சித்தப்பு
சித்தப்பா.
இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப். இப்போ என்னன்னா, நீ நினச்சி பாருங்களேன், காலேஜ் ஹாஸ்டல் உங்களுக்கு தெரியும், ஸ்பீக்கர்ல ஃபுல்லாக அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக சவுண்டு கேட்கும்.
ம்.
காலைல எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருப்பாங்க பாருங்க, அந்த வைப்பே பயங்கரமாக இருக்கும்.
உண்மையிலேயே அது
அப்படிதான் நான் வந்து மற்ற ஒரு எனக்கு Deva சார் வந்து முத முதல்ல எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் டக்குன்னு மைண்டுக்கு வருது. நான் அந்த அளவுக்கு ஒரு நிறைய பேரோட சேர்ந்து பாட்டு நான் கேட்டிருக்கேன்னா கிடையவே கிடையாது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போ இப்போ லைவாக பாடுறாங்கல்ல, அவங்களுக்கு தான் அது கிடைக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு ஹாஸ்டல்லே இருக்கு, பாட்டு ஓடிட்டு இருக்குல்ல, ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக கேட்டுட்டு இருக்கு.
உண்மையிலே அப்பவும் சரி, இப்பவும் சரி, ஏதோ ஒரு பார்ட்டி, ஏதோ ஒரு ஃபங்ஷன் வைப் பண்ணணும்னா வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து இப்போ வரைக்கும் Deva சார் தான்.
ம்
வைபை விட அது வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ லோக்கல், அதாவது நம்ம வந்து ஒரு இறங்கி வந்து நம்ம ஒரு நைட்டு பார்ட்டியில என்ஜாய் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், காத்தடிக்குது எக்ஸாம்பிள், அங்கதான் அந்த ட்ரெண்டே ஆரம்பிச்சதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ஏன்னா அந்த பாட்டு எனக்கு வந்துருச்சு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே, காப்பி தண்ணி போடட்டுமா டீ தண்ணி போடட்டுமா
ம்.
<laughs> Deva song. Deva மூவில Deva song.
Deva song சொல்லுங்க.
ஆமா, அது அந்த மாதிரி வந்து அந்த ஒரு என்ன சொல்ற ஒரு கல்ச்சர் கிரியேட் ஆச்சு அந்த சாங்குக்காக. அவரு கிரியேட் பண்ற சாங்குக்குன்னு ஒரு தனி கல்ச்சர்.
இப்போ நான் கரெக்டு தான். நான் எப்படி நினைக்கிறேன்னா, இப்போ வந்து இந்த சாங்லாம் வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு நெறைய சாங் வந்து எலைட் குடுத்து வச்சிருப்பாங்கல்ல. இது கேட்டா தான் வந்து பெருசு அப்படிங்கிற மாரி இருக்குது.
ம்.
gannasong வந்து அந்த அளவுக்கு இல்லன்னு சொன்னத, அவர் போட்டு பிரபலமாக்கி, இல்ல இந்த பாட்டையும் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு வச்சவர்.
எலைட் மக்களும் விரும்ப வச்சது Deva சார் தான் உண்மையிலே.
ஆ அது விரும்புவாங்க. அவங்க சொல்லி சொல்லியே அப்படி வச்சிருந்தாங்க.
அப்படி வச்சிருக்காங்க. அவ்வளோதான்.
அத வந்து எல்லாருக்கும் அது சூப்பரா கொண்டு சேர்த்தது வந்து.
இப்போ
எவ்வளோ பார்ட்டிஸ் நைட் பார்ட்டிஸ்லாம் Deva சார் தான் பாட்டு ஓடிட்டு எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க.
ம்.
அவரே வந்து சில பேர் எனக்கு Deva சார் தான் ஏன்னா அவர் பாட்டுல அவர் தான் நிறைய பாடியிருக்காரு இல்லையா?
ம்.
ம்.
அவரே பாடணும்னு நிறைய பேர் கூட்டு போயிருவாங்க, பாத்திருக்கீங்களா?
இல்ல ஆமா. இப்போ வந்து எனக்கு எந்த பாட்டு, காதலே நிம்மதின்னு நெனைக்கிறேன். மேபி படம்லாம் நெறைய தப்பா சொல்லலாம். அதனால அத விட்டுருங்க.
சொல்லு. காதலி நிம்மதியில
இது வந்து நம்ம பாடு இது விதமா அதான் அது
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
கண்ணாடி.
ஆடியோ கேட்கல நானும் அவன இமேஜினேஷன் பண்ணியிருந்தேன் ராம. இதெல்லாம் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்குன்ட்டு.
ம்.
வீடியோ பார்க்கையில வந்து மாட்டு வண்டியில போயிட்டு இருக்கையில இவர் பாடிட்டு இருக்காரு.
குதிரை வண்டி.
குதிரை வண்டியில.
ஆமா.
இவரே நம்ம விஜய் விஜய் அவரு பாடி எனக்கு வந்து நான் வந்து யாரெல்லாம் தெரியாதுல்ல அப்ப நமக்கு.
முரளியும், தலைவாசல் விஜயும் பாட்டு போவாங்க.
ஓ!
ம்.
இவரா பாடுவாரு. என்னன்னா அவர் நெறைய படத்துல வந்து சைடு கேரக்டர் தானே வந்திருப்பாங்க. பாட்டுனா வந்து ஹீரோ தானே பாடணும்.
Right, right.
இவர் பாடிட்டு இருக்காருன்ட்டுலாம் அப்ப கேட்டுட்டு இருந்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா எனக்கு ஞாபகம் இருக்காது.
அவர் அவர் காதலிய பத்தி சொல்லிட்டு போற மாரி.
அவ அடே ஸ்டாப் ஆகும். அவ என்ன பார்த்தா, நான் அவள பார்த்தேன். நான் கண்ணு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா அப்படின்ட்டு.
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து பூட்டிக்கிச்சு, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா. செம்மையா இருக்கும், செம்மையா இருக்கும்.
எனக்கு நல்ல வைபா இருக்கு அந்த பாட்டெல்லாம் கேட்கிறப்போ.
அது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பசங்க லவ் ஃபெயிலியர்ல நம்ம வந்து அதை எப்படி என்ஜாய் பண்ணி அந்த பாட்டா மாத்துறது. நம்ம கானா பாட்டே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சோகத்தை பாட்டா கன்வெர்ட் பண்றது அந்த பாட்டுடைய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம்.
ம்.
சந்தோஷத்தையும் வந்து பாட்டா கன்வெர்ட் பண்ணுவார். பட் மேக்ஸிமம் எவ்வளவுன்னா சோகத்தை எப்படி வந்து நம்ம வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது.
ம்.
அதுல வந்து அந்த பசங்க அந்த பொண்ணுக்காக ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக தான் அவருடைய பாட்டுலாம் இருக்கும். அதை கேட்டோடனே அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு தெம்பு வரும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, Deva சார் வந்து ஒரு தலைகணம் இல்லாத தன்னடக்கம் உள்ள ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க மியூசிக் இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும்.
ம்.
ம்ஹ்ம்.
ம்.
இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு அப்புறமா கூட அவருடைய ஆர்கெஸ்ட்ரா இருக்காங்க இல்லையா, அவருடைய மியூசிஷியன் ஆர்கெஸ்ட்ராக்கு ஒரு படம் இல்லாதப்ப கூட இந்த இவங்களுக்காக நிறைய பேர்கிட்ட போய் எனக்கு என்ன கூட கொடுக்க வேணாம் சார், இவங்களை வந்து உங்களுடைய இது சேர்த்துக்கங்க உங்க ஆர்கெஸ்ட்ரால வேற music director
ம். ஓ! Okay, okay, okay. ஆ.
Right, right, right.
Sir, இவங்க வந்து உங்க மியூசிக் டைரக்டர்ல சேர்த்துக்கங்க, பசங்க பாவம் எனக்கு படம் இல்லை அதனால என்ன நம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து கேட்பாராம்.
ஓ! இது ரொம்ப நல்ல மனசு பிரதர்.
உண்மதான், உண்மதான். உண்மையிலே.
ம்.
அதே மாதிரி ஆமா, அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரஜினி சார் வந்து ஒரு மேடையில கூட சொல்லியிருந்திருப்பாரு.
ஓ! Okay, okay. நல்ல
ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவரு நல்ல குணம் இருக்கிறதுனால.
இப்ப இன்னொன்னு ஒண்ணு சொல்லணும். நீங்க இப்ப ரஜினி சார்ன்னு சொல்லிட்டோம்னா, நம்ம Deva சார வந்து பிரிக்கவே முடியாதுல்ல.
உண்மதான்.
ஏன்னா, எவ்வளோ டைட்டில் கார்டு போடட்டும், என்ன போடட்டும்.
ம்.
ஆனா நமக்கு வந்து அந்த அண்ணாமலையில வரும்ல, ஏய் ஏய் டன் டன் டடட்டான் டன் டடடட்டான் அந்த ஒரு ஒரு பீட் பண்ணவே முடியலல்ல இன்ன
ஏய்! ஏய்! உண்மதான். அண்ணாமலைல ஆரம்பிச்சு.
அதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அதுல இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, அந்த அண்ணாமலையை பார்த்தது Deva சார் ரஜினி சார் வந்து பார்த்திருக்காரு, ஓகே நல்லா இருக்கு சூப்பர் செமையா பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு, அடுத்து பாட்ஷாக்கு அவர் தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வரைக்கும். ம். ம். ம்.
யாரு நம்ம டேரக்டர்.
ம்.
சுரேஷ் கிருஷ்ணா சார். யாரு சுரேஷ் கிருஷ்ணா தான் டைரக்டர், சுரேஷ் கிருஷ்ணா பண்ணியிருக்காரு.
ஆமா, பாட்ஷாவுக்கு. ம்.
அப்போ வந்து ரஜினி சார் என்ன சொல்லியிருக்காரு, பாஷா வந்து ஃபிளாஷ்பேக்குள்ள ஒரு ஃபிளாஷ்பேக்குங்கிறாங்க. அந்த எனக்கு வந்து அந்த விட்டு விட்டா கேட்டேன், பட் ஆனால் நல்லா இருக்குமா சார் பிஜிஎம் பாட்டு, ஏன்னா ரொம்ப ஒரு முக்கியமான படம் மாதிரி தெரியுது அப்படின்னு இருக்காரு. நல்லா சார் இருக்கும், அவர் வந்து அவர் நம்பலாம் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஓகேன்னு சொல்லிட்டு இவர் வந்து கம்போஸ்லாம் பண்ணி முடிச்சிருக்காரு.
ம்.
முடிச்சுட்டு இவருக்கு வந்து படம் பார்க்கறது கொஞ்சம் பயமா இருந்திருக்கு ரஜினி சாருக்கு.
ம்.
படம் பார்க்க ஐயோ அந்த மியூசிக்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
மியூசிக்ங்கிற பேர்ல என்னத்த போட்டு வச்சிருக்க போறாருன்னா?
அப்புறம் வந்து அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்துட்டு வந்திருக்காரு. பார்த்தோன்னே முதல் வார்த்தை என்ன கேட்டிருக்காரு, டேய் பாட்டுலாம் ஓகேவாடா, அண்ணாமலைக்கு ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லி இருக்காரு.
ம்.
டேய் அதை விட இது 10% 10 மடங்கு அவ்வளவு ஜாஸ்தியா இருக்குடா, அந்த அளவுக்கு வந்து பாட்டுல ஒரு இது, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் பாஷான்னு வரக்கூடிய அந்த டோனு அதெல்லாம் வந்து இன்னும் காலத்துக்கு அழிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு.
நீ அப்பெல்லாம் பிஜிஎம்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா வந்து எனக்கு நல்லா இப்போ ரஜினி சார்ல நடந்து வருவார்ல, டடன் டன்.
உண்மதான்.
ரெண்டு ரெண்டு இதுல போட்டிருப்பாரு.
டாடாடா.
உங்க பேர் என்ன?
அது வேற மாரி தான் இருக்கும். அப்படிலாம் பார்க்கக்கூடாது.
எவ்வளவோ யானை டாய்லெட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படி.
காப்பி ரைட்ஸ் இப்போ போட்டு பாருங்கடா. போடுங்க ரமணைங்க பிஜிஎம்.
வேணாம், வேணாம், வேணாம்.
Deva சார் கொடுக்க மாட்டாரு, வேற யாராவது கொடுத்துருவாங்க.
சரி. உங்க எல்லாத்துக்கும் இப்ப Deva சார் அப்படின்னு சொன்னோம்னா, உங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன பாட்டு ஞாபகம் மைண்ட்ல வந்து நிக்குது?
அதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். அது இல்லாம நான் சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டு பாட்டு இருக்கு.
அதான் என்ன பாட்டு?
ஒரு பாட்டு வந்து விஜய் தளபதி பாடினது, தொட்டபெட்டா ரொட்டு மேல முட்டை
தொட்டு பாரு, நீ
பரோட்டா.
போரட்டா, நான் தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா,
தொட்டுக்குள்ளி ஓ
விஷ்ணு படத்துல.
விஷ்ணு படத்துல. அந்த பாட்டு தான் எனக்கு கரெக்ட். ஏன்னா இப்போ இந்த பாடலை பாடியவர் விஜய்னு சொல்லிட்டு அப்போ அந்த இதில் கார்டு போடுவாங்களே, அது அப்பையிலேருந்து ஒரு புதுசாக அப்போ தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி போடுறது.
ஆமா. ம்.
எனக்கு அந்த பாட்டு ஏன்னா நம்ம கானா பாட்டுன்னு கேட்டுட்டு வேற ஜானரில் கேட்குறப்போ இந்த பாட்டு வந்து நான் எனக்கு எப்போவுமே மைண்டில் ஓடிட்டு இருக்கு. அதில் வந்து என்னன்னா அவங்க அம்மாவும் பாடியிருப்பாங்க, அது ஒன்று. இன்னொரு பாட்டு வந்து மீனம்மா.
ஆமா. ஆ.
அதிகாலை
மீனம்மா பாட்டு வந்து
செம பாட்டு.
இல்லை அந்தி மாலை இல்லை.
இப்போ வரைக்குமே நிறைய பேர் வந்து அந்த ரீல்ஸில் வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்குலாம் அந்த அந்த பாட்டு போடுறது வந்து இருக்குல்ல.
ம்.
அது வந்து டட்டன் டடடடா, அது ரொம்ப லாங் ஷாட்ல எடுத்திருப்பாங்க.
அந்த மியூசிக் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க.
ஆனா வேற ஒருத்தர் தான் அடிப்பாரு நினைக்கிறேன். ரொம்ப லாங் ஷாட்ல இருந்து அந்த எல்லாம் இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி இப்படி வரும். அப்பதான் மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும்.
அது உண்மையிலேயே ரொம்ப சூப்பர்வா கம்போஸ் பண்ணியிருப்பாரு.
எனக்கு வந்து இன்னொரு பாட்டு சொல்லணும்னா சிவப்பு லோலாக்கு
எனக்கு வந்து
சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது.
குலுக்கு லோலாக்கு குலுங்குது குலுங்குது. எனக்கு அதெல்லாம் முன்னாடி வந்து நான் ஏ ரோமன் போட்டிருப்பாரோன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன்.
நான் எடுத்து வச்ச பார்த்து சொல்லிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏ ரோமன் சார் வந்து சொல்லிடுவாரோ போட்டிருப்பாரோன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்த பாட்டு இந்த சிவப்பு லோலாக்கு பாட்டு தான் நான்.
ஓஹோ!
அந்த ம்
இன்னொன்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுனா கானானா இந்த பாட்டு எனக்கு உடனே ஞாபகம் வரும். அதுக்கு ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் வச்ச மாதிரி சலோமியா.
சலோமியா ரொம்ப
ஆஹா சூப்பரா பாடுறாரு பாருங்க.
சலோமியா சுண்ட கஞ்சி
ம்
கஞ்சி சோறு. அதுல எனக்கு ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பரா பிடிக்கும்.
சோறுடா.
விஷுவலும் நல்லா இருக்கும் பாத்தீங்களா. பிரசாந்த் நல்லா ஆடுவாரு, நம்ம இவரு கரண்
ஆ.
அவங்க ஜாலி ஜாலி வைப்ல இருப்பாங்க.
கண்ணெதிரே தோன்றினாள்.
சிங்கு மியூசிக் சிங்கு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க.
இப் ஆனா எப்பவுமே எப்படி போனாலும் அந்த பாட்ட பாட சொல்லிருவாங்கல்ல. Deva சார் ஒரு பாடுற மாரி இருந்தா அந்த பாட்டு மஸ்ட்
அந்த பாட்டு கண்டிப்பா வந்து
நிச்சயமா அந்த பாட்டு பாடுவாங்க.
இருக்கும்.
ஒன் ஆஃப் the பிளேலிஸ்ட்ல வந்து இருக்கும்.
ஸ்டேஜ்ல பாடுவாங்க.
ம்.
அதுக்கு அடுத்து பாட்டுனா என்ன பாட்டு சொல்லலாம்?
எத வேணாலும் சொல்லு.
இல்ல அதே படத்துல வந்து ஒரு பாட்டு, சின்ன சின்ன கிளியே இருக்கும். அந்த பாட்டு கேட்காம இருந்தீங்கன்னா, கேட்டு பாருங்க.
பஞ்சவர்ண கிளியே.
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே. இன்னொன்னு நெஞ்சு நீலையில ஒரு பாட்டு பாடிருப்பாரு விஜயோட
நெஞ்சு
தங்க நிறத்துக்கு தான்
தமிழ்நாடு.
தங்க
அதுல எனக்கு
தமிழ்நாட்டை எழுதி
நிறத்துக்கு.
ரொம்ப பிடிச்ச ஒரு போர்ஷன் என்ன தெரியுமா?
தரட்டுமா?
ம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆஹா.
இது வந்து 2-3 படத்துல அங்கங்க மாறி மாறி வரும் அந்த மாதிரி சீக்வன்ஸ். அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த கானாக்கு.
ம். அது ஒரு ட்ரெண்டா இருந்துச்சுல்ல நம்ம அப்போதைக்கு. என்னன்னா, இப்போ வந்து அவங்க பாட்டோட லிரிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெறைய டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டா ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஊர் பேர வச்சு ஒரு பாட்டு ட்ரை பண்ணியிருப்பாங்க. தியேட்டர் பேர வச்சு ஒரு பாட்ட ட்ரை பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அதெல்லாம் எல்லாம் ஒண்ணொண்ணா பேசலாம். அது வந்து புதுசா ஒண்ணு வந்து ட்ரெண்டா இருந்துச்சு. உதய தியேட்டர்ல பாட்டு இருக்குல்ல, அது அது நம்ம பார்க்க முடியாது இனிமே உதயம் தியேட்டர அப்படிங்கிறதுக்காண்டி சொல்ல வரேன்.
உண்மதான். ரைட்டு தான். ம்.
இன்னொன்னு இது கூட பார்க்க முடியாது,
அது அப்பார்ட்மெண்ட்.
எத?
கொத்தால் சாவடி லேடி கோயம்பேடு பார்க்க முடியாது, கோயம்பேடு வாடின்னு
அத ஏன்டா பார்க்க முடியாது? கொத்தாச்சாவடி இருக்கு.
டேய் கோயம்பேடுல பஸ் ஸ்டாப் தான்டா இல்ல, கோயம்பேடு இருக்கும்.
இருப்பாரு. ஆமா, அந்த ஏன்னா அது மார்க்கெட் வச்சு அந்த படம் இருக்கும்,
கோய
ம்.
காய்கறி மார்க்கெட்டை சுத்தி அந்த படம் இருக்கும்.
காய்கறி மார்க்கெட் எப்பவும் இங்க தான் இருக்கு.
கொத்தாச்சாவடி இருக்கு.
சும்மா ஒரு மென்ஷன் பண்ணணுன்றதுக்காக சொன்னேன் கோயம்பேடு.
ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காண்டி.
கொத்தால்சாவடி லேடி கோயம்பேடு வாடி. என்ன லிரிக்ஸ் பார்த்தீங்களா?
உதய இதுல வந்து உதய தியேட்டர்ல வந்து அந்த அந்த படி ஸ்டெப்ஸ்ல இப்படி உட்காந்து இப்படி அப்பதானே பேர் போடுவாங்க. உதய
ஆமா, ஆமா, ஆமா.
இதயத்தை தொலைச்சேன்.
தியேட்டருல என் இதயத்தை தொலைச்சேன், தேவி தியேட்டருல அது தேடி
படத்துல எல்லா தியேட்டரும் சொல்லி
அது
தேடி வருவாங்க.
வருவாங்க.
வாய்ஸ் பாத்தீங்களா, இவருடைய பாட்டுக்கு இவர் பாடினாதான் ரொம்ப அடாப்டா இருக்கு.
சென்னையில இருக்க எல்லா தியேட்டரும் வரும். அட காணா.
இன்னும் சூப்பரா இருக்கும்.
அது வந்து அந்த அந்த பாட்டோட வரிகளை இவர் யோசிச்சு பாடுறாரு பாத்தீங்களா, அது 100% வந்து வருது.
ம்.
மத்த சிங்கர்ஸ் பாடுறத விட இவருடைய இதுதான் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கு.
ம்.
அதே மாரி Deva சாருக்கு ஒரு சில காம்போ வந்து நல்லா ஹிட் ஆகும்.
ம்.
இப்ப வந்து Deva சாருக்கும், விஜய் சாருக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்களோட மூவி மோஸ்ட்லி எல்லா படத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா, பாட்டு செம்ம ஹிட்டா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ம்.
அதே மாரி அஜித் சாருக்கும் அதே மாரி.
ஏன்னா அந்த அந்த அதான் ஒண்ணு சொல்லணும். 2 பேருக்குமே ஒண்ணு சொல்லணும்னா, இப்போ வந்து முகவரி படத்த எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இப்போ ஒரு டைரக்டருக்கு எந்த படம் ரொம்ப பெஸ்ட்டா இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு டைரக்டர் ஒரு ஸ்டோரியில வந்து அந்த ஹீரோவே டைரக்டராக ட்ரை பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கனெக்ட் ஆகுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ஐயோ! அந்த படம். ம். ம். இதுல வந்து music director ஆவாரு.
இப்போ இதுல வந்து music director ஆக நினைக்கிறேன். அப்ப அது யாரு கனெக்ட் ஆகும்?
Music director.
அவரு போட்டிருப்பாரு. இதுல வந்து ஒரு கீச்சுக்கிளிய பாட்டு இருக்குல்ல, அது ரொம்ப மினிட்ஸ் வர பாட்டு. அது ஒரு 6+ மினிட்ஸா அதுக்கு மேலேயே கூட வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
ரொம்ப பெரிய மினிட்ஸா வரும். எனக்கு வந்து அது ஓகே ஓகேன்னா அப்படி சொல்ற ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு music director அவருக்கு போறாருல, இப்பதான் அந்த மாதிரி வியூவெல்லாம் பாக்குறோம் நம்ம.
Right, right.
அதனால வந்து அதுல வந்து நமக்கு மறக்க முடியாத பாட்டுனா ஒரு சான்ஸ் கிடைச்சிட்டோம் அழுவார்ல, அப்படியே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏ நிலவே ஏ நிலவே.
ஏ நிலவே, ஏ நிலவே.
என்ன அந்த பாட்டை வந்து
ஜோதிகா பாவம் நனைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்ல கொடை வச்சுட்டு இருப்பாங்களோ?
ஏன்டா அஜித் சார் நனையாது உங்களுக்கு பிடிக்கும்? அஜித் சார் மட்டும்
இல்ல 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 கொடை வச்சு பாத்துட்டு இருப்பாங்க. எனக்கு தான் டவுட்டா இருக்கு, யாரு கொடை பிடிச்சிருப்பா அந்த சீன்ல?
சுத்தில இருக்கவங்க எல்லாமே தான் நினைவாங்க. ஜோதிகா மேம் நனஞ்சது மட்டும் தான் உனக்கு பிரச்சனையா?
பாட்டை கேட்கல
கடைசியா அந்த படத்தோட அந்த சீன்ல பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடையை தூக்கி போட்டு ஒருத்தன் கை தட்டுவான் பாத்தீங்களா?
விட்டா கொடை போய் பிடிச்சிருவோம் உங்களுக்கு. <laughs>
அவருக்கு
அது டேரக்டர்னு நினைக்கிறேன். அந்த பையன் டேரக்டர் பையன் தானே அது.
இருக்கலாம்.
அந்த படத்துல டேரக்டருக்கு வாய்ப்பு கேட்பான்ல ஒரு பையன், அவருக்கு அவர் தான் டேரக்டரா?
ஏய். ஆக்சுவலா அவர் தான் டைரக்டர், மூவியோட டைரக்டர். ஆமா.
சார் நீங்களே ஓகே. ஆனா அவ்வளவு முடியிற வரைக்கும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும், முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடையை தூக்கி போட்டு மழை நின்றும்.
உடனே அவர் கொடுத்துருக்கலாங்கிற.
ஓ!
ஓகே. அதே மாதிரி வேற என்னென்ன படம் சொல்லலாம், நிறைய படம் சொல்லலாம். இது முக்கியமா அஜித் சார் எனக்கு வாலி ஞாபகம் வந்துருச்சு. அதாவது Deva சார் தான் இதை போட்டிருக்காரா அப்படின்னு யாருக்கு தெரியாது.
வாலிமே
இந்த இவர் கூட சொன்னாரு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி
தெரியும் என்ன பாட்டு? நிலவே கொண்டு வா தானே?
ஏய் இல்ல உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து சோனா பாட்டு வந்து அந்த கம்போஸ் பண்ண
கம்போசிஷன்.
ஆ.
விதம் ரொம்ப சூப்பர்வா இருக்கும். நான் தியேட்டர்ல உட்கார்ந்து கேட்கும்போது எனக்கு நான் ஃபர்ஸ்ட் நேம் இதெல்லாம் பார்க்கல.
அதெல்லாம் தியேட்டர்ல பாத்தீங்களா?
அப்ப தியேட்டர் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
பாட்ட கேட்ட உடனே எனக்கு ஏ.ஆர். ரஹ்மான் மியூசிக்கா அப்படின்னு கேட்கிறேன் எங்க அண்ணன்ட்ட.
ம்.
இல்ல Deva அப்படின்னு உடனே, ஓ அப்படியா அப்படின்னு நினைச்சிட்டு
உனக்கு அவங்க அண்ணன் என்ன சொன்னார்? உனக்கு தெரிஞ்சது ஒரு ஆளுன்ட்டு அதே கேட்டுட்டு இருக்கியாடான்றா?
எனக்கு நெறைய பேர் தெரியும் அப்ப.
ஆ. ம்.
நான் ஏ.ஆர். ரஹ்மான் ஏன்னா மியூசிக் அந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு.
ம். இல்ல இல்ல அதுதான்.
நீங்க அந்த ஸ்டார்ட்டிங்ல இருந்து அந்த பாட்டு நல்லா கவனிச்சா வச்சுக்கோங்களேன், ஸ்டார்ட் பண்ண விதமே வேற மாரி இருக்கும். அப்படியே அப்படி போறம்போது அப்படியே வேற மாரி இருக்கும் பாட்டு.
டாடு டாடி டாடி
ம்.
ஸோ தியேட்டர்ல கேட்கறதுக்கு அவ்ளோ சூப்பரா வேற இருந்துச்சு.
ஆமா ஆமா, அவருமே பெரிய சாங்ஸ் நிறைய கம்போஸ் பண்ணிருக்காங்க. நான் டியூரேஷன் சொல்ல வரேன்.
ம்.
மேக்கோரினா பாட்டுமே ரொம்ப பெருசா இருக்கும். மேக் மேக் ஓ மேக்கோரினா மேக் மேக் ஓ மேக்கோரின் ரொம்ப எஸ்.ஜே.
உண்மையிலே.
சூர்யா சார் ரொம்ப சூப்பரா வந்து மியூசிக் வாங்கியிருக்காரு ராம. ரெண்டு படத்துக்குமே ரைட்டு.
உண்மையிலே, உண்மையிலே.
அதுல வந்து சாங்ஸுமே வந்து சிமிலரா இருக்க மாதிரி இருக்கும்.
யூனிக்கா இருக்குப்பா.
அதே வந்து அங்க வச்சிருப்பார்ல, நிலவை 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 கொண்டு வா கட்டிலில் கட்டி வை
அங்கேயும் வச்சிருப்பாரு, இங்கேயும் கொண்டு வந்திருப்பாரு.
கட்டிப்புடி
பாருங்க ஆனா
மேகம் கொண்டு வா.
கட்டிப்புடி சாங் வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான சாங்.
2மே எவ்வளோ ஹிட்டான சாங் பாருங்களேன் ஆக்சுவலா.
செம்ம ராம, ரெண்டு இல்ல, அந்த ரெண்டு ஆல்பமுமே ஹிட்டு.
2 ஆல்பமே ஹிட்டு. அதுல இந்த 2 பாட்டும் அவ்ளோ ஹிட்.
கேர்ள்ஸுக்காகவே அப்ப இருந்த பாட்டு வந்து இதுதான்.
கேர்ள்ஸ்க்காக இன்னொரு பாட்டு அவர் போட்டதுல
இருடா, ஜோதியா வருவாங்களா, நீ வந்து நினைக்கிறத சொன்னல, இப்ப நானும் சொல்லுவேன்ல.
அதுலயும் நனைவாங்களோ?
ஏதோ ஒரு ஆமா அதையும் நானே
இல்ல ராம, குஷி படத்துல ஓப்பனிங் சாங் இருக்குல்ல,
அ
மழை வரும்ல.
அதுல வந்து
மேகம் கருக்குதா?
எரும மாட்டுக்கெல்லாம் கண்ணாடி போட்டுட்டு இருப்பாங்க தானே அதுல.
ஆமாமா. மேகம் கருக்குதான்.
அதுலதான் அது மேகம் கருக்குது. ஹம்மிங் பண்றான், நம்ம பண்ணியிருந்தா அப்படி இருக்குன்ட்டு பண்றான் போல இருக்கும்.
இல்ல அதுவுமே எனக்கு Deva சார்னு தெரியாது உண்மையிலேயே.
இல்ல ராமா, அப்போ கேர்ள்ஸுக்கு வந்து அப்போ ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டா அது இருந்திருக்கு தானே எல்லாருக்குமே.
உண்மதான், உண்மதான், உண்மதான்.
இதுதான், ஏய் உனக்கு பிடிச்ச பாட்டு என்னடி அப்படின்னு கேட்டா, இதுதான் எனக்கு இதுதாண்டி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க தானே அந்த டைம்ல.
ஹீரோயினுக்கு இன்ட்ரோ சாங். ம்.
சூப்பரா இருக்கு. நான் வரையில அதான் கேட்டுட்டு வந்தேன். அப்போ மேகம் கருக்குது சிக்கு புக்கு சிக்கு.
அதுக்கப்புறம் அதுல ஒரு சீக்வன்ஸ் செமையா இருக்கும். அப்படி வந்ததுக்கு அப்புறம்
என்ன பாட்டு?
அதே மேகம் கருக்குதே தான் சொல்றான்.
அதுதான். அதுக்கப்புறம் ஜோதிகா வந்து கொஞ்சம் குனிஞ்சுக்கிட்டே எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஸ்டெப் பண்ணுவாங்க.
என்னமோ பாடுறானோன்னு நெனச்சுட்டேன்.
அந்த பின்னாடி பிஜிஎம் அதுக்கும் செமையா இருக்கும் அந்த பிஜிஎம் பின்னாடி கேட்கறதுக்கு.
ஆமா, இப்படியே போவாங்க.
அதுக்கப்புறம் வந்து இது ஆமா
அங்கேயும் இந்த ஸ்டெப் வருமே, ஒரு ஸ்டெப்பு. நான் சொல்லும் வேளையில் மழை நின்று போகட்டும். அதுக்கடுத்து ஏதோ வரும்.
இத தவிர்த்து எனக்கு வந்து Deva சார், முரளி சாரோட காம்போவும் நல்லாருக்கும்.
ம். ஓகே. நான் என்ன பாட்டு?
பொற்காலம்.
பொற்காலம். ஓ!
அதுல வந்து தஞ்சாவூர் மண்ண வச்சு எல்லாமே பாடியிருப்பாங்க.
அது தஞ்சாவூர் மண்ண எடுத்து, தஞ்சாவூர் மண்ண வச்சுல ஒரு ஒரு மண்
ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர் பேரும் மண்ண வச்சு பாடியிருப்பாங்க.
தெரியும். சும்மா உள்ளடி சொன்னேன்.
அப்படியா? அப்ப அதிலேயே வந்து கலரும்.
அதோட
ம்.
சிங்குச்சா சிங்குச்சா சிவப்பு கலர் சிங்குச்சான்.
சிங்குச்சான், சிங்குச்சான். சிகப்பு கலரு சிங்குச்சான்.
பச்சைக்கா. அதே மாதிரி பிரபுதேவா சாருக்கு போட்ட பாட்டுக்கு அவருக்கு
உண்மையிலே, உண்மையிலே.
ம்.
சாங்குக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான.
ஒரு ஒரு ரீசெண்டா தான்
இப்ப வரையிலும் நம்ம வைப் ஆயிட்டு இருக்கோமே. கரு கரு கருப்பாயி.
கரு கரு கருப்பாயி. அது ரொம்ப
அது ரோஜா வெள்ளையா இருப்பாங்க.
மேக்கப் போட்டிருப்பாங்க.
இல்ல, அவங்க எப்பவுமே ப்ரௌன் கலரா தானே இருப்பாங்க. நான் வெள்ளையா
சரி ஓகே, அது சொல்றேன். அந்த பாட்டுல ஒரு நான் கண்டுபிடிச்ச டி கோடிங் அப்படிங்கிறேன்.
அடேங்கப்பா!
வெள்ளையா இருப்பாங்க அப்படிங்கிறது இல்லையா? அதான்.
விஜய் சாரை பாட வச்சிருப்பாரு போய்.
உண்மையிலே அப்ப அந்த பாட்டு ஹிட் ஆனத விட, இப்ப லியோல போட்ட பிறகு பயங்கரமா ஹிட் ஆயிடுச்சு அந்த பாட்டு.
இல்ல, நிறைய பாட்டு விஜய் சார் வந்து பாட்டு தேவாவுக்கு. எனக்கு விஜய் தளபதி பாட்டுல வந்து இதான் எனக்கு பிடிக்கும். ஒயிட்டுல கான் கோழி ஒண்ணு கூவுது, அதுல எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருப்பாரு.
கோழி ஒண்ணு கூவுது அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையத்து.
கடையை பார்த்து எங்க அப்போ ஒரு ட்ரெண்ட் இருந்துச்சு ராம. கரெக்டா ஒருத்தர் டான்ஸர் வருவார்ல, இவரோட அந்த மாதிரி gannasong னா தனி ஒரு
பிரபுதேவாவுடைய பிரதர் ஒருத்தர் வருவாரு.
அவர் இல்ல, இவர் இப்போ வந்து ஒயிட்ல கான் கோழி ஒண்ணு கூவுது.
இல்ல அது இவர் கூட ராஜ் சுந்தரமா, ராஜ் முருகன் அவர் பேர் என்னமோ வருமே. ஐயய்யோ!
சரி, அவர் ஆடுவாரு, நல்லா ஆடுவாரு.
அவர் எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு பாட்டுக்கு மட்டும் வந்து ஆடுவாரு.
விஜய் சார் கூட எல்லாம் ஒருத்தர் சைனீஸ் மாதிரி ஒருத்தர் குள்ளமா ஆடுவார்ல, அவர் மாதிரி
இல்ல அவர் இல்ல, அவர் வந்து இதுக்கு வருவாரு 1 2 3ல.
ஏய் இல்லடா. இப்ப வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா பாட்டுல ஆடுவார்ல, அவர் தானே சொல்ற?
ஆ ஆ
அவர் பேரு ராஜு சம்திங் வரும்.
ஏதோ மைண்ட்
ராஜசுந்தரம்.
இல்ல ராஜு முருகனா
இல்ல
இன்னொரு ஒரு பாட்டு என்னன்னா, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து கேர்ள்ஸ்க்காக நம்ம பாட்டை பத்தி பேசிருந்தோம்ல. ஸோ அந்த கேர்ள்ஸ் வைப்பு பண்றது வந்து
தெரியும். ம்
கேர்ள்ஸ் வெப்பன் சாங்கா?
வழக்கமா நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் தான் அதை பண்ணுவாப்ல. ஆனா இவ்வளவு நாள் வரைக்கும் அந்த சாக்லேட்ல வந்து இவர் தான் தேவா தான் போட்டிருக்காரு, எனக்கு தெரியாதுப்பா.
தெரியும்.
ஓ! மல மல சாங்கா?
மலை மலை அதுதான்.
மலை மலை சாங்கு
அது வந்து என்ன பசங்களுக்கே ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஏன்
ஆல் டைம் ஃபேவரட் சாங்டா பவி.
ஏ தட்டு தட்டு தட்டு. இல்ல கரெக்ட் தான். அந்த அந்த தீம் சொல்றேன்.
மல்ல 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 மருத மல்ல.
இப்போ முதல்ல வந்து நீங்க என்ன சொன்னீங்க, தேவா சாருக்கு வந்து ஒரு மெலடி பட்டம் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து கானா பட்டம் வந்தது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக்ல வந்து ஒரு ரெவல்யூஷன் மாதிரி கானா அண்ட் மெலடி ரெண்டும் சேர்ந்த மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமா.
அது வந்து ஒரு புது விதமான ஒரு ப்ராடக்டா இருந்துச்சு. கானா பாட்டு மெலடியா இருக்கும், மெலடி பாட்டு கானாவா இருக்க மாதிரி இருக்கும், ரெண்டு காம்பினேஷன்ல.
ஆக்சுவலா சாக்லேட் படத்துலயும் எல்லா பாட்டுமே ஹிட்டு.
கரெக்ட்.
ம்.
கப்பலே கப்பலேன்னு ஒரு சாங் வரும். அதுவும் கேட்க சூப்பரா இருக்கும்.
எனக்கு மல்ல மல்ல மருதமலை
அப்புறம்
மலைமலையில ஃபர்ஸ்ட் பீட் ரொம்ப சூப்பரா இருக்குமா. சல் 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 ஏ அந்த பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை வேற
லேடிஸ் ஹாஸ்டல்லாம் அப்படிதான் இருக்குமா அப்படின்ட்டு எல்லாரும் ஒரு
எல்லாத்துக்குமே வந்துச்சு.
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல ஜென்ஸ் ஹாஸ்டல்ல போட்டு நம்ம போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்புறம் அதே படத்துல இன்னொரு பாட்டு இருக்கு.
தெரிஞ்சாதெல்லாம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா காலேஜ் ஃபங்ஷன்லயும் போட்டு ஆடப்படுறது.
பால் ஐஸ் காப்பாய் அந்த பால் இது ஸ்டேஜ்ல ஒரு பாட்டு ஆடுவாங்களே, சரியான பாட்டு அது வந்து அப்ப டிவில போடுவாங்க.
கொக்கரி கிரி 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 வீட்டுல செஞ்ச வடகரி கொக்கரி கிரி அது எல்லா பாட்டையும் கலந்து வேற பாட்டு செம்மையா இருக்கும் உண்மையிலே. பசங்களுக்கு வைப் பண்றதுக்கு அந்த பாட்டு போட்டு எல்லா இடத்துலயும் டான்ஸ் ஆடலாம். அந்த மாதிரியான சாங்.
ம். அப்புறம் இது எனக்கு நினைத்தேன் வந்தால் இருக்குல்ல, நினைத்தேன் வந்தாய் தானே?
ஆமா. விஜய் சார் படம்.
நினைத்தேன் வந்தாயில வந்து ஹீரோயின் பேர்லாம் வச்சு வரும் பார்த்துருக்கீங்களா?
மனிஷா மனிஷா போல் இருப்பாளா போல் சிரிப்பாளா கஜோல போல்.
மனிஷா மனிஷா போல் இருப்பாளா மாதிரி பேசி போலீஸ். அதெல்லாம் லிஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கங்களேன், அப்ப யார் யார் ஹீரோயின் இருந்தாங்கங்கிறத இந்த பாட்டுல நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, ஆமா.
அது தனியா தேட வேண்டிய எல்லாருமே அது ரொம்ப கஷ்டம் தானே ராம.
அவங்க எல்லாத்தையும் சொல்லிருவாங்க.
இப்போ வந்து நான் ஒரு ஹீரோயின் பேரை வச்சு சொல்றேன்னா அதுக்கு டியூன் இருக்கணும், கரெக்டா அந்த அந்த இடத்துல சிங்க் ஆகிற மாதிரி அது பாடணும், எழுதணும்.
ம். அது ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா, மணிவண்ணன் சார் பாடுற மாரி இருக்கும்.
ம். ம்.
அது மணிவண்ணன் சார் வந்து தேவாக்கு பாடும்போது இது கரெக்ட்டா இருக்கிற மாரி இருக்கும்.
ஆ.
மணிவண்ணன் சார் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2, 3 பாட்டு வந்து பாடியிருப்பாரு. அது வந்து அதாவது பாடுற மாரி இருக்கும். அது வந்து தேவா சார் தான் பாடியிருப்பாரு.
ஆ ஓகே ஓகே.
உதாரணத்துக்கு நீங்க தேவா படத்துல சொன்னீங்கல்ல, அந்த பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, மணிவண்ணன் பாடுற மாரி தான் இருக்கும்.
ஆமா. அதான். காப்பி தண்ணி போடட்டுமா? அந்த ஸ்டெப் மறக்க மாட்டேன். மன்சூர் அலிகான் வந்து ஒரு ஸ்டெப் போடுவார்ல அதுல.
மனுஷன் அடிச்சு போடுவாரா? ஓ! எனக்கு சரியா ஞாபகம் இல்ல.
பாருங்க நீங்க எடுத்து வைபா இருக்கும் அது. அவர் தானே அவர் தானே.
இன்னொன்னு வந்து இந்த பாட்டு கேட்கும்போது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஓகே Deva சார் அப்படின்னு அந்த என்ன சொல்றது அந்த ஜென்ரேஷன் ஞாபகம் வரும் ப்ரோ.
ஆமா, ஆமாமா.
இந்த பாட்டு கேட்கும்போது கரெக்டா நம்ம வளர்ந்துட்டு இருந்த டைம் நம்ம இவரு நம்ம வெங்கி வச்சு பாடின பாட்டு
ம். ம்.
வெங்கி வச்சு பண்ண.
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா
ஓ!
திருப்பதி ஏழுமலை அது ரொம்ப ஸ்லோவா ஃபர்ஸ்ட் தானே போகும். சிங் சக் சக்.
அதே இதுல தான் போகும் கடைசி வரலும்.
சாக்கு. ஆனா அது பாட்டு ஒரு சரியான மலை ஏறி வரையா
ஆனா கோரியோகிராஃப் ரொம்ப கஷ்டம் தானே அப்படி பண்றதுக்கு.
பிரபுதேவா பிரில்லியன்ட்டா பண்ணியிருப்பாரு.
சூப்பரா பண்ணியிருப்பாரு.
ஓ
அதே படத்துல தான் அப்படியே ஃபாஸ்ட் காத்தடிக்குது காத்தடிக்குது.
காத்தடிக்குது காத்து. ரீசெண்டா நான் ஒரு கிளிப் பார்த்தேன். அதுல வந்து ராமாயணத்தை வந்து அவங்க கோரியோகிராஃப் பண்ணிருக்காங்க.
ஆமா, ராமாயண
அது
பயந்துட்டு அப்படியே நின்னுச்சு.
ஸ்டோரிய அப்படியே வந்து உள்ள கொண்டு வந்திருப்பாங்க.
கொண்டு வந்து இது கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்துச்சு.
ஆஹா.
கவனிக்கலையேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். ஆனா நிறைய தடவை அந்த பாட்டு கேட்டிருக்கேன். இப்போ வந்து பசங்க வந்து எப்படின்னா, இப்போ பர்த்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அதெல்லாம் அந்த பாட்டு கண்டிப்பா இருக்கும்.
ஆமாமா.
காத்தடிக்குது காத்தடிக்குது காசி மேட்டு காத்தடிக்குது.
உண்மையிலேயே ஆக்சுவலா அந்த பாட்டோட இதுவும் அப்படிதான். அவங்களுக்கு ஆக்சுவலா ஒரு பார்ட்டி மாரி கொண்டாடுவாங்க. ரொம்ப போரிங்கா போகும்.
கல்ச்சுரல்ஸ்
அப்புறம் இவங்க வந்து பட்டைய கிளப்பிருவாங்க.
அந்த பாட்டை நிறைய பேர் பெர்ஃபார்ம் பண்ணி கல்ச்சுரல்ஸ்ல அந்த டைம்ல அச்சீவ் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அந்த பாட்டு யாரெல்லாம் பண்றாங்களோ ஒருத்தர் நல்லா டான்ஸ் ஆட தெரிஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ம்.
அந்த அளவுக்கு அந்த வைப், அந்த காத்தடிக்கிற மாதிரியான சாங்குக்கான ஒரு வைப் வந்து இப்போ வரைக்கும் இல்ல. அந்த கானா பாட்டுல வரக்கூடிய ஒரு என்ன சொல்றது ஒரு வைப்.
ம்.
எப்பயாவது தான் வருது. அடிக்கடி வரல. Deva சார் இல்லல்ல.
ஆனா அது எவர் கிரீனா இருக்கு நம்பர் 1ல அப்படி எப்பவும் தெரிஞ்ச பாட்டு.
ஒரு ஒரு அது மாறிட்டே இருக்கும்ல ஜானர். அதே gannasong இப்போ போட்டாங்கன்னா இப்போ மாடர்னா கானா போட்டுட்டு இருக்காரு இவரு நம்ம சந்தோஷ் நாராயண் சார் மாடர்னா.
ம். இன்னும் கொஞ்சம் அப்படியே வருது.
அதை பத்தி நம்ம நிறைய நிறைய பேசுவோம்.
சரி ஓகே. இவர் ஹாரிஸ் ஜெயராஜ் அஞ்சலைன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம Deva சார் அஞ்சலைன்னா என்ன பாட்டு ஞாபகம் வருது?
குண்டத்துல கோயில கட்டி
கையில கட்டி
மணிவண்ணன் சார்.
கும்மாளமா அடிச்சு
கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிள்ளி இதை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சு
அது வந்து
அஞ்சலா.
சொல்லிட்டேன். அவர் டக்குன்னு சொல்லிட்டாரு பாரு.
ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாரு, மணிவண்ணன் சார் ரொம்ப என்ஜாய் பண்ண பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு Deva சார்.
<laughs>
பாரு இதுலயும் வந்து மணிவண்ணன் சார்
ஆமா, அதுல ஒரு ஒரு அஜித் சார் இருப்பாரு தானே, அதான் அந்த நல்லா அவருக்காண்டி தான் பாடுவாங்க அவங்க.
அஜித் ஆமாமா. அவருக்காக தான் பாடுற மாரி இருக்கும். ம்.
அதுக்கப்புறம் அவர் ஒரு ஸ்டெப் போடுவார் அதுக்கு அடுத்து அந்த இது சிங்காய் வரும்.
ஆமா. ராஜசுந்தரம் அவர் வந்திருப்பாரு. நல்லா இருக்கும் அந்த சாங்கும்.
அப்புறம் அண்ணா நகரு ஆண்டாளு
ஆண்டாளு.
அதுதான் கடவுளை வச்சு ஒரு பாட்டு அழகா வரும்.
மச்சி.
அவங்க அந்த நேசிக்கிற மாதிரி எழுதுவாரு, பெண்களை வச்சு எழுதுவாரு, ஊர் பேரை வச்சு எழுதுறாரு, கம்போஸ் பண்றாரு.
ம். ம். அதுதான் அவங்க ஒரு அவங்க அல்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல பண்ணி எனக்கு இப்படிதான் நான் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியால இருக்கேன். இது வந்து எப்படின்னா எப்பவுமே டியூன் போட்டு தானே பாட்டு வரும். ஆனா இந்த இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு அதுக்கு டியூன் போடுவாங்க. மேபி இதெல்லாம் அப்படிதான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம்.
ஒரு மோட்டிவேஷன் சாங் அந்த டைம்ல,
இல்ல ராமா, அது ஒரு ட்ரெண்டா வருது இல்ல. இப்போ வந்து அந்த படத்துல மாதிரியே இதுக்கும் வந்து நம்ம ஊர் பேர் வச்சு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல, அந்த மாதிரி வரும்.
ம், ம்.
ஒரு
உண்மதான், உண்மதான்.
ம்.
எனி டைம் ஒரு மோட்டிவேஷன் சொல்லலாமா?
ம்.
ரஜினி சாருக்கு இவருக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு இந்த ஒரு ரெண்டு பேர் காம்பினேஷன் சொன்னா சிங்கம் ஒன்று புறப்பட்டது,
சிங்கம் ஒன்று புறப்பட்டது களம்.
இதே அதுக்கு நல்ல காலம்,
வெற்றி நிச்சயம் இதுவே
எனக்கு வந்து வேத
அடே
சத்தியம்.
சத்தியம்
நண்பா சவால் விடுற பாட்டுல Deva சார் சூப்பரா போடுவாரு.
ஓப்பனிங் சாங்குமே பட்டை கிளப்பிடுவார். நீ நான் ஒண்ணு ஒண்ணா எல்லாத்துலயும் அப்படி நீ அண்ணாவல்ல வந்திருக்கல இல்ல, புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும், அது ஒன்னால
பாலு கொடுக்கும் ஒன்னால முடியாது
வந்தேன்டா
முடியாது.
தம்பி.
பால்கார.
நீ பாட்ஷா படத்த எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆட்டோக்காரா இங்க இப்போ வரைக்கும் அந்த பாட்டு வந்து ஒரு ஆயுத பூஜைனா அந்த பாட்டு இல்லாம ஒரு இடமும் இல்ல.
அடடா! ஆட்டோக்கு. உண்மதான், உண்மதான்.
அது ஆட்டோ ஓட்டுறவங்களுக்குலாம் அது வந்து ஒரு எப்பவுமே அந்த பாட்டு இருக்கும் அவங்கள்ட்ட.
அதான் பாரேன், ஒரு விஷயத்துல ஒரு முத்திரைய பதிச்சிருக்காரு மனுஷன்.
ஆமா. எனக்கு எனக்கு அதுலயும் இந்த பாட்டு ஸ்டைலு ஸ்டைல் தான் பாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸ்டைலு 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 தான்.
ஸ்டைலு ஸ்டைலு தான்.
சூப்பர் ஸ்டைலு தான்.
அப்படின்னு.
அந்த பாட்டு இருக்கும். அப்புறம் அழகு நீ நடந்தால் நடை அழகு அழகு.
நீ நடந்தால் நடை அழகு.
எஸ்பிபி சார் வந்து பாடியிருப்பாரு.
Super, super, super.
இதுக்கு வந்து விஜய் சாருக்கு வந்து ஒரு பாட்டு.
என்ன பாட்டு?
பாரதிக்கு கண்ணம்மா நீ
கண்ணம்மா.
பிரியமுடன்.
எனக்கு அது ஃபர்ஸ்ட் வந்து அது சூப்பரா இருக்கும் வந்து அவங்க கானா மாதிரி உள்ள பசங்க பாடிட்டு இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் இவரு யோசிச்சு பார்ப்பாரு.
இவர் வந்து அப்படியே பாடுவாரு.
நீ தந்த பார்வைக்கு பக்தன் இங்கே அப்படின்ட்டு வரும். ஒரு நாள் வாழ்வில் பார்த்தது என் வாழ்நாள்.
எனக்கு Deva சார் அவர் மேல இருக்க மரியாதை பாத்தீங்கன்னா, எல்லா music director, டேரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் தான் அவர் மேல மரியாதை வச்சிருக்காங்க.
ம்.
எப்பவுமே வந்து Deva சாருக்கு அப்படின்னா முதல்ல வந்து இப்போ ரீசெண்டா கூட பிளாக் ஷீப் அவார்ட் ஷோ பண்ணாங்களே, வாழ்க்கையில அவருக்கு முதல் வாட்டி அவர் கான்சர்ட் அவார்ட் ஷோ வந்து இந்த லெவல்ல பெரிய இதுல பண்ணது அந்த ஷோ தான் அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
உண்மையிலே.
அந்த ஷோ வந்து ரஜினி சார் அதுக்கு வந்து இன்ட்ரோ உள்ள வந்திருந்தாரு. ஆனா அவர் வந்து இன்வைட் பண்ணுறாங்க, Deva சார்ட்டெல்லாம் சொல்லலை, ஏன்னா ஒரு வேளை வரலன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுனால அவரு பட் ஆனா சர்ப்ரைஸா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் Deva சார் தயவு செஞ்சு பண்ணுங்க, நீங்களே ஏதாவது ஹெல்ப் பண்ண என்கிட்ட கேளுங்க, அவருக்காக கண்டிப்பா பண்ணணும் சார், அவருக்கு எதுவுமே பண்ணல யாருமே அப்படின்னு சொல்லி ரஜினி சாரே சொல்லியிருக்காரு ஒரு இதுல.
ம். ஓ! Okay, okay. ம்.
சொல்லிட்டு அவரே வரேன்னு சொல்லி, இத வந்து நான் வரேன்னு சொல்லி விளம்பரப்படுத்துங்க அப்படிங்கிறார். ஏன்னா அவர் வரேன்னு தெரிஞ்சிச்சுன்னா பிசினஸ் வேற லெவல்ல நடக்கும்.
ம்.
ஸோ அவர் வந்து வரேன்னு சொல்லி விளம்பரப்படுத்தி அந்த கான்செப்ட் பெரிய லெவல்ல நடந்தது.
அதுல இன்னொரு ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு
இல்ல செம்ம ஹிட் ராம் அந்த ப்ரோகிராமு.
உண்மையிலே.
நெறைய வைப்ல.
அதுக்கப்புறம் Deva சாரோட செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி இப்போ வந்து நிறைய கான்செர்ட்டா பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
அது ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த டைம்ல அவர் வந்த டைம்ல இப்ப இளையராஜா சாருக்கு அவங்க அப்பா ஒரு music director, இவர் வந்து நிறைய இடத்துல வந்து கம்போஸ் பண்ணி இது பண்ணாரு. ஐ மீன் ஒரு அசிஸ்டண்டா கத்துக்கிட்டாரு நிறைய இண்டஸ்ட்ரியில வந்தது.
உண்மையிலே.
வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள வராரு. ஆனா Deva சார் வந்து பாத்தீங்கன்னா எங்குமே இல்லை,
ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு இவரு உள்ள வரப்பவே. ம்.
எதுவுமே இல்லாம உள்ள வர ஒரு வந்து அவரே வந்து லோக்கல்ல அந்த பிளாட்ஃபார்ம் சாங்க உள்ளுக்குள்ள இன்ட்ரடியூஸ் பண்றாரு சினிமாக்குள்ள.
ம்.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு டேலண்டடான ஒரு பர்சன்ல.
ஐயையோ அலமேலு ஆவின் பசும்பாலு கொட்டி போடும் தேலு தேலு.
ஆவின் பசும்பாலு தட்டு போட்டா தொட்டி போடும் தேளு.
விஜய் நெறைய பாட்டு பாடியிருக்காரு தேவாவுக்கு.
ரஹ்மான் சார் கூட இருக்கக்கூடிய காம்பினேஷன், இவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கூட சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ம்.
இப்போ ரீசெண்டா நம்ம இந்த படத்துல கூட நெஞ்சமே நெஞ்சமே
நெஞ்சமே பாட்டு அவர் பாடியிருப்பாரு.
நிஜமே.
ம்.
அந்த பாட்டை வந்து பாட, அதெல்லாம் ஒரு பெரிய கெஸ்டர் இல்ல.
இப்ப ரீசென்ட்டா அவர் வாய்ஸ் வந்து நெறைய படத்துல வந்து யூஸ் பண்றாங்க. இப்ப கர்ணன் படத்துல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதே மாரி மான் கராத்தேல வந்து open the task மாரி பாடியிருக்காரு.
மான் கராத்தேல வந்து open the TASMAC song பாடியிருப்பாரு.
டாசுமாக்கு
அப்புறம் வந்து இதுல இப்ப ஜிவி கூட யூஸ் பண்ணியிருப்பார்ல, தெறி படத்துல ஓப்பனிங் சாங்க்கு வந்து.
ம். சித்து சில்லானி.
அனிருத் வந்து இன்னொரு படி மேல போய் அந்த இவர் அண்ணாமலை டோனை வந்து ஜெயிலருக்கு.
ஆ அது அது ரொம்ப அது மாதிரி நிறைய பண்ணலாம் நம்ம.
ஆமா, ஆமா.
இப்போ இன்னும் புதுசா ஒரு மியூசிக் நமக்கு கிடைக்கும்ல.
ஆனா
தர்பார்ல
உண்மையிலே நிச்சயமா.
உண்மையிலே சொல்ல போனா ஒரு சில டேரக்டர்ஸ் நம்ம டீப்பா போய் கேட்டோம்னா Deva சார் வந்து அந்த டைம்ல கொண்டாடலன்னு தான் சொல்லுவாங்க.
வந்து
அதாவது அவருக்கான அங்கீகாரம் மற்ற டேரக்டர் மாதிரி இளையராஜா சார் மாதிரி ஏஆர் ரஹ்மான் சார் மாதிரி அவர் கிடைக்காம போச்சு. அது வந்து ஒரு மன வருத்தத்துக்கு கூட ஒரு விஷயமா தான் இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பரணி சாரை பத்தி பேசியிருந்தோம்.
மக்கள் எப்பவுமே கொண்டாடிட்டு தான்யா இருப்போம்.
நம்ம அது நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. பாட்டு நல்லா இருக்கா கேட்போம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அவ்வளோதான். அந்த அந்த மாதிரி இது இருக்கிறப்போ வந்து நம்ம இப்போ
இந்த மாதிரி யூடியூப்ல அப்ப இருந்ததுன்னா இவரோட லெவல் எங்க போயிருக்கும்
உண்மையிலே பெருசா இருந்திருக்கும் தான்.
அது பெருசா இருந்திருக்கும். அது பெருசா இருந்திருக்கும்.
வேற லெவல் பிசினஸா போயிருக்கும்.
ஆனா இப்போ வந்து என்னன்னு தெரியுமா ராமு? மியூசிக் எந்த ஒரு கரெக்டான ஒரு ஒர்க்கா இருக்கட்டும்.
ம்.
இப்ப நீங்க வந்து Spotify, jiosavan இந்த மாதிரி எந்த பிளேலிஸ்ட்டா இருந்தாலும் இருக்கு கேட்குறீங்களா? எப்பவுமே நீங்க ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு மந்த்லி வந்து ஒரு 1 கோடி பேராவது அவரோட பாட்டு வந்து பிளேலிஸ்ட்ல இருந்துகிட்டு இருக்கும். கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
நிச்சயமா இருக்கும்.
அது கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த இது அது அது சேர வேண்டிய இடத்த சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அது அவருக்கு ஒரு பெரிய பெருமை தான். உண்மைதான். ஆமா, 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 ஆமா.
அதனால நம்ம வந்து எப்படி சொல்ல அந்த டயத்துல கொண்டாட நம்ம எனக்கு எனக்கு ஓப்பனா சொல்ல போனா அவர் மியூசிக் போடுற டைம்ல எனக்கு தெரியவே தெரியாது ராம. நான் பாட்டுன்னு கேட்க ஆரம்பிச்சது எப்படின்னா தெரியாது.
தெரிஞ்சிருந்தா நான் அவரை வளர வச்சிருப்பேன்டா அப்படின்னு
இல்ல நமக்கு அந்த நம்ம சொன்னாலும் அந்த வைப் நம்மளால கரெக்டா வந்து சொல்ல முடியாது.
கரெக்டா கேட்ச் பண்ண முடியல. ஆனா விஷயம் என்னன்னா இப்போ நம்ம அவரோட பாட்டை ரசிக்கிறோம், அதுதான் மேட்ரு.
கேட்ச் பண்ண முடியாது.
இப்போ நீங்க
அது எப்பவுமே அழியாரா. ஏன்னா இப்ப வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரு மியூசிக் பண்ண டைம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இருந்தாங்க. அந்த டயத்துல எல்லாருமே வந்து பாப்புலரா இருந்தாங்க.
ஆ பாப்புலரா வேற இருந்தாங்க.
அந்த டயத்துல இவர் வந்து அவ்ளோ ஹிட் சாங்ஸ் வேற குடுத்திருக்காரு. அவ்ளோ ஹிட் சாங்ஸ் குடுத்தும் ஒருவேளை இது வந்து அவர் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு இதுதான் போயிருக்கும்.
அதுதான் நம்ம வந்து வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்கும்.
வருத்தப்பட விஷயம்.
இதுதான் ஓகே ஏ ரஹ்மான் சார் அப்படின்னா இந்த Deva சார் பாட்டு ஏ ரஹ்மான் சார் பாட்டு நம்ம நினைச்சிருந்திருப்போம் நிறைய இடத்துல.
உண்மையிலே நேருக்கு நேர் பாட்டுலாம் கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்ளோ அவ்ளோ மாடுலேஷன் பண்ணியிருப்பாரு.
ம்.
அவ்ளோ வெரைட்டி குடுத்திருப்பாரு.
அந்த அந்த பாட்டு ராம.
மனம் விரும்புதே சாங் அவ்ளோ சூப்பரான சாங்.
மனம் அதுதான் சொல்லுவேன். மனம் விரும்புதே உன்னை. அது அவங்க அந்த பாட்டு மியூசிக்கும் பாட்டுக்கும் அவங்க ஆடிருப்பாங்க பாருங்க. சிம்ரன்
சிம்ரன் ஆடுறதுக்கும்
அந்த அந்த இவரு
சூப்பரா இருக்கும் ராம.
சரியான காம்பினேஷன்.
மின்சார கண்ணா தானே, மின்சார கண்ணாவேவா, மின்சார கண்ணா படத்துல
மின்சார கண்ணா. அதான் விஜய் படம்.
ம்.
அதுல உள்ள அந்த உன் பேர் சொல், எங்க வீட்டுல எல்லாம் அந்த பாட்டு கேட்டானா அந்த பாட்டை மாத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க டிவில போட்டா கூட.
ஊதா ஊதா பூ ஊதா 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 பூ.
ம். எல்லாமே ஹிட் அந்த படத்துல.
பகவதி பச்சைப்பட்ட உத்து பாக்குது.
ஆ கை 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 வைக்கிறான்
போடாங்கோ.
அது ஜூலை மலர்களை பாத்தி பண்ணி அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கும்,
கை வைக்க
உண்மையிலே.
சூப்பரா இருக்கும்.
ஜூலை மலர்.
அதான் இவரோட ஒரு 5 பாட்டு இருக்குன்னா, எல்லாமே வேற, வேற, வேற.
ஒரு பாட்டை முடிக்க உரியா?
எனக்கு ஞாபகம் வந்தா டப்புன்னு சொல்லிடுவேன்ல.
இது ஷார்ட்ஸ் இல்ல, அது podcast.
இல்ல அது இல்லாம நம்ம அப்படிதான் மெலோடியா ஒரு சாங் எடுத்து வைப்போம்.
Deva சார் மாதிரி பாஸ்டா இருப்பேன் நானு.
அவன் வந்து டபக்கு டபக்குன்னு புது பாட்டு எடுத்து வைப்பான்.
சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒண்ணு வச்சிருவான். டேய்
இதுக்கப்புறம் நீ பேசிக்க.
இருடா இத முடிச்சிடறேன்டா.
எல்லாத்தையும் முடிச்சிட்டு போயிடுவான்.
சரி முடி.
ம்
ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, அவர் வந்து நம்ம கானா பாட்டுன்றதை தாண்டி இன்ட்ரடியூஸ் ஆனது கானா பாட்டுல என்னன்னா இந்த மெலடி சாங் எவ்வளவு வந்து ஒரு வெஸ்டர்னைஸா கொடுக்க முடியுன்றதுல அவர் வந்து சூப்பரா நமக்கு ப்ரூவ்
ம் ம்
அதனால தான்டா Thenisai thendral.
பண்ணியிருக்காரு நிறையா.
ம்
ஸோ அந்த வெஸ்டர்ன் சாங்கை வந்து நம்ம கேட்கும்போது பார்த்தோம்னா அந்த டைம்ல தான் வந்து இது கார்த்திக் ராஜா சாரா இல்லைன்னா இது ஏஆர் ரஹ்மான் சாரா இது யாரிச்சரா சாரா அப்படின்னு நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும்.
ம் கீழே பேரே வந்துருது இப்ப. அது ஒரு பிரச்சனை இல்ல.
கரெக்ட். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் வந்து Deva சாருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
ம். ம்.
ம்.
அவரால் இதோட இதுக்கு முன்னாடி பண்ணதோட அதிகமா பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. அந்த பல்ஸ் பிடிப்பாங்கல்ல, அவர் வந்து கானா பாட்டு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா இருக்க ட்ரெண்ட் வச்சு தான் போவோம்.
ம்.
கானா பாட்டுங்கிறது
ம்.
உண்மதான்.
கரண்ட் பிரசன்ட் மொமெண்ட்டை வச்சு பில்டப் பண்ணக்கூடிய பாட்டு தான் கானா பாட்டு. அதனால அவரெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஏதாவது music director வந்து இப்போ ஒரு படத்துக்கு ஹிப்ஹாப் தமிழாவே ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாட்டு வந்து பெரிய ஹிட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
இல்ல அதான் இப்பதான் வாய்ஸ் வந்திருக்கு அடுத்தடுத்து.
ட்விட்டரு, Facebookன்னு எழுதுவாரோ? சரி ஓகே.
மாதிரி நிறைய இருக்கு. ஸோ
Deva சார் பாடுறத பத்தி பேசுறதுக்கு எங்களை மாதிரி ஒரு 3 பேர் பத்தாது, ஒரு 3000 பேர் இருந்தா தான் அவரை பத்தி.
ம்.
ஏன்னா ஒரு ஒருத்தரும் அவங்கள ஒரு ஒரு மாதிரி ரசிச்சிருப்பாங்க. நான் வந்து அவருடைய கானா பாட்டு ரொம்ப ரசிச்சிருப்பேன், இவர் மெலடி ரசிச்சிருப்பாரு, நீங்க வந்து ரெண்டுமே ரசிச்சிருப்பீங்க.
ஆமா, உண்மையிலே. நான் எல்லாத்தையும் ரசிச்சேன்டா அவர்.
ம்.
ஒரு மனுஷனா அவரை நிறைய பேர் ரசிச்சிருப்பாங்க ஆடியன்ஸ்ல கூட. அஸ் அ பர்சனா அவர் பார்த்தா பிடிக்கும்பா, அவர் பாட்டுல இன்ட்ரெஸ்ட்னாலும் அவர் வந்து நல்ல மனிதர், ஒரு ஹம்பிளான பர்சன். அந்த மாதிரி எப்பவுமே இல்லையா பாசிட்டிவா பேசுவார் பாத்தீங்களா,
எப்பயுமே வெள்ளையும் சொல்லியுமா நல்லா வருவாரு.
ம்.
உண்மையிலே அவர் பேச்சும், ஸ்பீச்சும் நல்லாருக்கும்.
எப்பவுமே அந்த பாசிட்டிவிட்டி இசை இருக்கவங்களுக்குள்ள ஒரு எப்பவுமே பாசிட்டிவிட்டி இருக்குன்னு வாங்களே, அது அவர்கிட்ட இருக்கும்.
ம்.
மரியாதை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம், இசையை
ம்.
ரெஸ்பெக்ட். ஆ.
மதிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், இசை கலைஞர்களை மதிக்கிறதுங்கிற அதுதானே பெரிய விஷயம். நம்ம கூட இருக்க ஆர்கெஸ்ட்ராக்கு நம்ம வந்து கவனிச்சுட்டா தானே அந்த விஷயத்துலதான் வந்து இவர் எவ்வளோ ஒரு பெரிய மனுஷன்.
உண்மதான், உண்மதான்.
ம். அவ்வளோதான் எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம தான் பார்ப்போம்.
நிச்சயமா இனி இவரு இனி ஃபியூச்சர்லயும் ப்ராஜெக்ட் பண்ணுவாரு. பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அடுத்த podcast ல சந்திப்போம். வேற podcast நிறைய இருக்கு, அதையும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
என்னடா பொசுக்குன்னு முடிச்சிட்டீங்க?